Thirukkural அதிகாரம் எழுபத்தி எட்டு படைச் செருக்கு. என்னை முன்னில் வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது ஏந்தல் இனிது. என்னை முன்னில் அன்மிதெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். பேராண்மை என்பதருக நொன்றுற்ற கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும் பரியானகும். என்னை முன்னில் அன்மிதெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு. விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து நாளை எடுத்து. என்னை முன்னில் அன்மிதெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. உரினுயிரஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர் குன்றல் இலர் குன்றல் இலர். என்னை முன்னில் அன்மிதெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். இழைத்த திகவாமை சாவாரை யாரே பிழைத்ததொரு கிற்பவர். புரந்தார் கண்ணீர் மல்க சாகிற்பின் சாக்காடிறந்து கோட்டக்க துடைத்து கோட்டக்க துடைத்து. என்னை முன்னில் அன்மிதெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. என்னை முன்னில் அன்மின் தெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர். போர்க்களத்து வீரன் ஒருவன், பகைவர்களே, என் தலைவனை எதிர்த்து நிற்காதீர், அவனை எதிர்த்து நடுகல்லாய்ப் போனவர்கள் பலர் என முழங்குகிறான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு.
காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவள் ஏந்தல் இனிது. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறி தப்பினாலும் கூட அது வலிவற்ற முயலுக்கு குறிவைத்து அதனை வீழ்த்துவதைக் காட்டிலும் சிறப்புடையது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி மூன்று. பேராண்மை என்பதருக நொன்றுற்ற கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. பகைவர்க்கு அஞ்சாத வீரம் பெருமாண்மை என்று போற்றப்படும் அந்த பகைவர்க்கு ஒரு துன்பம் வரும்போது அதை தீர்க்க உதவிடுவது ஆண்மையின் உச்சம் என புகழப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி நான்கு. கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். கையிலிருந்த வேலினை யானையின் மீது வீசிவிட்டதால் களத்தில் போரினை தொடர வேறு வேல் தேடுகிற வீரன் தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எதிர்த்திடுகின்றான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு. களத்தில் பகைவர் வீசிடும் வேல் பாயும்போது விழிகளை இமைத்து விட்டால் கூட அது புறமுதுகு காட்டி ஓடுவதற்கு ஒப்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி ஆறு. விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்குந்தன் நாளை எடுத்தே. ஒரு வீரன் தான் வாழ்ந்த நாட்களை கணக்கு பார்த்து அந்த நாட்களில் தன்னுடலில் விழுப்புண் படாத நாட்களை எல்லாம் வீணான நாட்கள் என்று வெறுத்து ஒதுக்குவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி ஏழு. சூழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரை பற்றி கவலைப்படாத வீரர்களின் காலில் கட்டப்படும் வீரக்கழல் தனி பெருமையுடையதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி எட்டு. ஊரினுயிரஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். தலைவன் சினந்தாலும் சிறப்பு குறையாமல் கடமையாற்றுபவர்கள்தான் போர்க்களத்தில் உயிரை பற்றி கலங்காத வீரமறவர்கள் என போற்றப்படுவர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது. இழைத்த திகவாமை சாவாரை யாரே பிழைத்ததொரு கிற்பவர். சபதம் செய்தவாறு களத்தில் சாவதற்கு துணிந்த வீரனை யாராவது இழித்து பேச முடியுமா? முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எண்பது. புறந்தார் கண்ணீர் மல்க சாகிற்பின் சாக்காடிறந்து கோட்டக்க துடைத்து. தன்னை காத்த தலைவனுடைய கண்களில் நீர் பெருகுமாறு வீரமரணம் அடைந்தால் அத்தகைய மரணத்தை யாசித்தாவது பெற்றுக்கொள்வதில் பெருமை உண்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.